காலையில் எழுந்த உடனே குளிக்க சொன்னதுக்கு காரணம் உடல் பித்தம் தணிய வேண்டுங்கிறதுக்காக தான். இங்கிலீஷ் நாடுகள்ல வெளிநாட்டுகள்ல குளித்தல் என்பது அழுக்கு தேய்ச்சி போறதுக்கு, அழுக்க நல்லா போகிறதுக்கு அவன் அவ்வளவு பேரும் ஆபீஸ் விட்டு சாயந்தரம் வந்து குளிக்கிறாங்க. ஆனா நம்ம ஊர்ல அப்படி சொல்லல, காலையில் எழுந்த உடனே குளிங்கிறான். காலையில் குளிப்பதற்கு காரணம் பித்தத்தை தணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதை கூட நீராடுதலுக்கு வந்து காலையில நீராடி, அன்னைக்கு வந்து ஷவர்ல குளிக்க மாட்டாங்க, அன்னைக்கு குளிச்சது ஆத்தங்கரையில போய் குளிச்சாங்க. அந்த ஆற்றில் குளிக்கும் போது நல்லா மேலுக்கு குளிச்சுட்டு கடைசியா முங்கி ஏத்திப்பாங்க. தலை வந்து கடைசியாக நனையணும். ஆனா இன்னைக்கு நம்ம ஷவர்ல போய் முதல்ல தலையை கொண்டு போய் உள்ள ஷவர்ல விடவா, கையை விடவா, காலை விடவான்னு பண்ணிட்டு இருக்கோம். அதை விட நகர்ப்புறங்கள்ல பல பேர் என்னன்னா, சார் நான் வீக்லி ஒன்ஸ் தான் சார் ஹெட் பாத் அப்படிமா. கேட்டா முடி கொட்டிரும், இல்லைன்னா எனக்கு சைனஸ் பிரச்சனை, நான் அதனால தலைக்கு குளிக்க மாட்டேன், கழுத்துக்கு குளிக்க, சில பேர் இடுப்புக்கு குளிக்கன்னு இருக்கான். குளித்தல் என்றால் தலைக்கு குளிக்கணும், தினம் குளிக்கணும் தலைக்கு. வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிக்கலாம். மற்ற நாட்கள்ல தினம் தலைக்கு குளிக்கிறது தான் குளித்தலுக்கான அடிப்படை ஆரோக்கியம். அந்த குளித்தலோடு சேர்ந்து காலையில் குடுக்க சாப்பிடக்கூடிய உணவோ காலையில் சாப்பிடக்கூடிய பானமோ நம் உடல் சூட்டை சற்று குறைக்கணும். காலையில எழுந்த உடனே நம்ம எல்லாருக்கும் ஒரு தேநீரோ ஒரு காஃபியோ குடிச்சிட்டு தான் நம்முடைய பணியை துவங்கணும்னு நினைக்கிறோம். பல நேரங்களில் நாங்கள் வந்து பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுறோம்னா மருந்து எழுத போகும்போதே என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, பேஷண்ட் வந்து சொல்லுவாங்க, சார் சித்தா டாக்டர் நீங்கள் எடுத்த உடனே பத்தியம்னு சொல்லுவீங்க, காஃபியை மட்டும் நீங்கள் நிறுத்திடாதீங்க சார், தலையே வெடிச்சிரும், காஃபி இல்லாமல் என்னால் காலையில் எந்திரிச்சு ஒன்றும் செய்ய முடியாது. ஒருத்தர் சில பேர் ஒரு கப் காஃபி குடிச்சாதான் சார் எனக்கு டாய்லெட்டே வரும், அதனால காஃபியை மட்டும் தயவு செய்து நிறுத்தாதீங்க. அந்த அளவுக்கு இந்த காஃபி டீக்கு பின்னாடி நம்ம இருக்கோம். ஆனா அந்த காஃபி டீ வந்து ஒரு இரநூத்தம்பது வருஷமா தான் இந்த ஊர்ல இருக்கு. அதுக்கு முன்னாடி ஏதோ ஒண்ணு குடிச்சிருப்பாங்க இல்லையா? காலையில எழுந்தோடனே எதையோ ஒண்ணு குடிச்சிட்டு தானே வேலைக்கு போயிருப்பாங்க. அப்படி என்ன குடித்தார்கள் அவர்கள்? அது எப்படி பாதுகாப்பா இருந்தது? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். காலையில் எடுத்த உடனே குடிக்கக்கூடிய பானம், காலையில உடம்பு வந்து கொஞ்சம் பித்தம் கூடி இருக்கும். இரவுல வந்து நம்ம நல்லா புரிந்து கொள்ளணும் இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குது அப்படின்னா, இரவுல வந்து உடம்பு குளிர்ந்திருக்கும், நிலவினுடைய ஆட்சி. அது குளிர்ந்திருக்கிற உடம்பை சற்று வெம்மையாக வைத்துக் கொள்வதற்காக உடம்பு இயல்பாகவே சூடா இருக்கும் இரவுல. அப்படி சூடா இருக்கிறத வந்து நாங்க வந்து பித்தம் உயர்ந்திருக்கும் அப்படிம்போம். அந்த உயர்ந்திருக்கிற பித்தம் காலையில் சற்று தணிக்கப்படணும். காலையில இந்த பித்தம் கொஞ்சம் குறையணும் அப்படிங்கிறதுக்காக தான் காலையில குளிக்கிறோம். பித்தத்தை குறைக்கணும், அதுதான் காலை உணவாக காலை பானமாக இருக்கணும். அதுல மிகச்சிறப்பு நீராகாரம்.